குழந்தை பிறந்த ஒரு வருடத்திற்குள் மொட்டை போடுவது ஏன் தெரியுமா? பிறந்த குழந்தைகளுக்கு மொட்டை போடுவதற்கான முக்கியமான காரணம். பிறக்கும் முன் தாயின் கருவறையில் பத்து மாதம் இருக்கிறோம். இந்த கருவறையில் ரத்தம் சிறுநீர் போன்ற சூழலில் நாம் இருப்போம். சாதாரணமாக கடல்நீரில் கை விரல்களை ஐந்து நிமிடம் ஊற வைத்து. பின் அவற்றை நன்கு துடைத்துவிட்டு வாயில் வைத்தால். எப்படி உப்பு அப்படியே இருக்குமோ அதேபோலத்தான் இவைகள் உடலினுள் சேரும். இந்த கழிவுகள் நம்மை விட்டு எளிதில் வெளியே வந்துவிட்டாலும். நம் தலையில் சேரும் கழிவுகள் மயிர் கால்கள் வழியாகத்தான் வெளியேற முடியும். ஆனால் அதற்கான வழிகள் குறைவு. அதற்காகத்தான் குழந்தை பிறந்த சில மாதங்களுக்குள் மொட்டை போடுகின்றனர். ஒருவேளை அப்படி மொட்டை போடாவிட்டால் அக்கழிவுகள் தலையில் அப்படியே தங்கி. பிற்காலத்தில் அதுவே பல நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். எனவேதான் நேர்த்திக்கடன் என்ற பெயரில் நம் முன்னோர்களால் அது பரப்பப்பட்டது. சிலர் தங்கள் குழந்தைக்கு மூன்று வயதில் ஒரு மொட்டையை போடுவார்கள். இதற்கு காரணம் முதல் மொட்டையின் போது சில கிருமிகள் விடுபட்டிருந்தால். இரண்டாவது மொட்டையின் போது வெளியேறிவிடும் என்பதற்காகத் தான். நம் மக்களிடையே அறிவியல்ரீதியாக சொல்வதை விட ஆன்மீக.